ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, நீ எதிர்பார்த்த நபர் ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார். உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியும் தரப்போகின்றார். அது எந்த உறவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ சற்று காலத்திற்கு முன்பு பிரிந்த உறவாக கூட இருக்கலாம். ஒரு முறையாவது இவரை பார்த்து விட வேண்டும் என்று நினைத்த ஓர் உறவு உன்னை தேடி இப்பொழுது வரவிருக்கின்றது தங்கமே. அது உன் உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உன் குழந்தை பெற்றோர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் முழுமையாக அந்த உறவு உனக்கு தர போகின்றது தங்கமே. உன்னை சுற்றி பல உறவுகள் உன்னை இன்னும் ஏமாற்றி கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் அவையாவும் உனக்கு புரியவில்லை. நான் ஒன்றை மட்டும் உன்னிடம் சொல்கின்றேன், கேள். நீ எப்பொழுதும் நீயாகவே இரு. அடுத்தவர்களிடம் அன்பிற்காக அதிகம் ஏங்காதே. உன் சுய மரியாதை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு ஒன்றும் அவசியம் இல்லை தங்கமே. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்தில் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். எனக்கு தெரியும், என் பிள்ளைக்கு நம்பிக்கை மற்றும் பொறுமையை கடைபிடிப்பதில் சிரமம் என்று. ஆனால் பதற்றம் கொள்ளாதே. நான் உனக்கு அம்மா, நான் கற்றுக் கொடுக்கின்றேன் தங்கமே. நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தையும் நிம்மதி என்ற விளக்கினையும் நான் தருகின்றேன். நீ என் பாதங்களில் சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவது இல்லை. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றுவேன். உனக்கான உண்மையான உறவை உன்னை தேடி வர செய்கின்றேன். அவர் உனக்கு இன்ப அதிர்ச்சியும் தரப்போகின்றார். பொறுமையாக காத்திரு. ஓம் சக்தி பராசக்தி.